Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் தேவைப்படுற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய புது புது விஷயங்களும் நிறைய ஐடியாஸும் கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி நிறைய பெல்ட் இருக்கும். பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போடுறது, வெளியில் போடுறதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பெல்ட் வச்சுருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஓரமாக தான் எடுத்து போட்டு வச்சுருப்போம். ஸோ தேவைப்படும் போது எடுத்தோன்னா ஒன்றோடு ஒன்று சிக்கிக்கிட்டு எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பெல்ட் எல்லாத்தையும் ரொம்ப நீட்டாக எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த மாதிரி கம்பி டைப்பில் இருக்கிற பெல்ட்டை செஞ்சு காட்டுறேன். கம்பியை வந்து லைட்டாக விளக்கிட்டு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி உள்ளே விட்டு இழுத்தீங்கன்னா நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இந்த ரவுண்ட் வந்து உங்கள் பெல்ட்டோட நீளத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ பண்ணிக்கலாம். ஆனால் சின்னதாக பண்ணிங்கன்னா தான் நல்லா டைட்டாக இருக்கும். அடுத்து பெல்ட்டோட நுனியிலேருந்து இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே வந்து பெரிய ரவுண்டுக்குள்ளே அப்படியே வச்சிடலாம். ஒருவேளை உங்களுக்கு லூஸாக இருந்ததுன்னா உள்ளக்கையே லைட்டாக இந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா நல்லா டைட் ஆகிடும். இதே மாதிரி நம்ம வந்து பக்கல் வச்சுருக்க பெல்ட்டுக்குமே செய்யலாம். வெளியில் எங்கேயாவது நம்ம ட்ராவல் பண்ணும்போது சூட்கேஸில் பேக்லலாம் இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு போனோன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம கபோர்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நிறைய இடத்தையும் அடைக்காது, நமக்கு தேவைப்படும் போது எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் போகும்போது இந்த ஒயிட் ஷூவை நல்லா பளிச்சுன்னு போட்டுட்டு போவாங்க. இதுவே ஈவினிங் திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷூவோட நிலைமையை கேட்கவே வேண்டாம். இந்த ஒயிட் ஷூவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு. இந்த ஷூவை நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் நல்லா பளிச்சுன்னு புது ஷூ மாதிரி எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஷூவை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு தேய்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். ஒருவேளை உங்ககிட்ட இந்த வினிகர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக டூத் பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பேஸ்ட் எல்லாமே நல்லா கரையணும், அந்தளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த ஷூ ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு ஈரமான டூத் ப்ரஷ் வச்சு இது ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம்.
மழை நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு துணி காயிறதே பெரிய கஷ்டமாக தான் இருக்கும். அதில் இந்த மாதிரி நல்ல கனமான ஷூவெல்லாம் நம்ம தண்ணியில் ஊற வச்சு துவைச்சி காய போட்டோன்னா இது சுத்தமாக காயவே காயாது. ஸோ அந்த டைம்லலாம் நீங்கள் இந்த மாதிரி இதை க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அடுத்து ஒரு ஈரமான துணி வச்சு இது ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா ஷூ வந்து நல்லா பளிச்சுன்னு வந்துடும். நான் ஒரு ஷூ மட்டும்தான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை பார்க்கும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பெரியவங்க வயசானவங்க எல்லாருக்குமே ஊசியில் நூல் கோக்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஒவ்வொரு தடவை நம்ம சின்னதாக ஏதாவது தைக்கணுன்னாலும் அடுத்தவங்கள்ட்ட போய் ஊசியில் நூல் கோர்த்து கேட்க முடியாது. அதுக்கு வந்து சின்னதாக ஒரு டிப் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு நெயில் பாலிஷ் எடுத்துக்கங்க. எல்லார் வீட்லேயுமே குட்டீஸ் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த நெயில் பாலிஷை நீங்கள் கொஞ்சமாக எடுத்து லைட்டாக இந்த நூலோட நுனியில் அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக அப்ளை பண்ணாலே போதும். இப்போ இது வந்து நல்லா காயணும். ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த நூலோட நுனி வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், அங்கிட்டும் இங்கிட்டும் வளையாது. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஊசியில் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். ஸோ இனி வந்து அடுத்தவங்களோட ஹெல்ப்பை எதிர்பார்க்காதீங்க, நீங்களே ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இட்லி தட்டிலேருந்து இட்லி வந்து நல்லா ஒட்டாமல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு நல்லா சூடாக இருக்கும்போதே இட்லி தட்டோட பேக் சைடு வந்து டேப் வாட்டரில் காட்டுறோன்னா ஈஸியாக வந்துரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் 2-3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டேப் வாட்டரில் நம்ம ஒவ்வொரு தடவையும் காட்டும்போது தண்ணி வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகும், அதுக்கு பதிலாக ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கலாமேன்னு. எனக்குமே ரொம்ப நல்ல யோசனையாக இருந்தது. ஸோ அவங்களோட ஐடியாவை நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு அகலமான தட்டு எடுத்துட்டு இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது. நிறைய ஊற்றிட்டோன்னா நம்ம இட்லி தட்டை இது மேலே வைக்கும்போது தண்ணி மேலே வந்துடும். ஸோ இதில் வந்து நல்லா சூடாக இருக்க இட்லி தட்டை வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் வேறு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி ரொம்ப ஈஸியான ரெசிபி சொல்லுங்கன்னு. இப்போ நான் சொல்கிறத நீங்கள் 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸை காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் 2 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக இருந்ததுனால 2 சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ஒன்றே போதும்.
இது கூடவே நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். ஒயிட் சுகர் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இல்லை வந்து வெல்லம் சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்க்குறேன். இந்த பட்டருக்கு பதிலாக நீங்கள் வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்தோன்னா நல்ல ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும், அதுக்காக தான். அடுத்து நான் வந்து அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அரை கப் மட்டும் சேர்த்தா போதும். அடுத்து நம்ம வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கூட கொஞ்சம் சேர்க்குற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி வந்து காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நுர பொங்கி வரும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மைதா வேண்டாம் அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக பேக்கிங் சோடா, கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான பேட்டராக கரைக்கணும். பேட்டர் வந்து உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவாக 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்து கலந்துருக்கேன். ஸோ பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். இப்போது ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி வச்சுக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் ஊற்றிடலாம். இதை வந்து தோசை மாதிரி பரத்தி விடக்கூடாது. ஒரு கரண்டியில் அள்ளி ஊற்றுனீங்கன்னா அதை அப்படியே விட்டுறணும். ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுறலாம். ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பேட்டர் வந்து நல்லா திக்காக இருக்கணும். சப்போஸ் தண்ணியாக இருந்ததுன்னா இது குக் ஆனதுக்கப்புறமா இது பிக்கும் போது நமக்கு ரப்பர் மாதிரி வரும். அவ்வளோதான், சூப்பரான பேன் கேக் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச எந்த டாபிக்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து தேன் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து சாக்லேட் சிரப், மேப்பிள் சிரப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கும் ரொம்பவே பிடிக்கும். இது வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பஞ்சியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஊதுபத்தி வந்து ஏற்றி வைப்போம். மழைக்காலம் குளிர்காலம்லாம் வந்துச்சுன்னா இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஏற்றி வைப்போம். ஏன்னா வீட்டில் வந்து நல்ல வாசனை இருக்கணுன்றதுக்காகவும் வீட்டில் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காகவும். இந்த ஊதுபத்தி ஏற்றுறதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இது வந்து நமக்கு ரொம்ப நேரத்துக்கு எரியாது, ரொம்ப சீக்கிரமாகவே எரிஞ்சு முடிஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ரொம்ப நேரத்துக்கு எரிஞ்சாதான் வீட்டில் வந்து ரொம்ப நேரத்துக்கு வாசனை நிற்கும். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக எரிஞ்சு முடிகிறதுனால நம்ம வந்து நிறைய ஊதுபத்தி கொளுத்த வேண்டியது இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஊதுபத்தியை நல்ல ஸ்லோவாக ரொம்ப நேரத்துக்கு எப்படி எரிய வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு அதை விரல்களில் இந்த மாதிரி லைட்டாக தொட்டுட்டு ஊதுபத்தி மேலே நல்லா தடவி விட்டுறலாம். தண்ணி தொட்டு வைக்கிறதுனால இது சரியாக எரியாதோன்னெல்லாம் நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். நம்ம வந்து மேலாப்பில் லைட்டாக தான் தண்ணி தொட்டு வைக்கிறோம். ஸோ ஊதுபத்தி வந்து நல்லாவே எரியும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும். ஸோ நமக்கு டக்குன்னு எரிஞ்சு முடிஞ்சிடாமல் ரொம்ப நேரத்துக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போல்லாம் பெரும்பாலும் எல்லாருமே இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். எல்லா பாத்திரமும் உங்கள்கிட்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இல்லைனாலும் கடாய் இல்லை இந்த மாதிரி ஃப்ரை பேன் இல்லை சாஸ் பேன் ஏதாவது ஒரு பாத்திரம் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. இந்த பாத்திரத்தில் நமக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, இதை வந்து நம்ம என்ன தான் டிஷ்வாஷர் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி காய வச்சு எடுத்திருந்தாலும் இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் நல்லா தேய்ச்சி கழுவுனாலுமே இது வந்து போகவே போகாது. ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் லெமன் எடுத்துக்கங்க. இதில் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வச்சு நம்ம பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். எங்கெங்கெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இதை வந்து நார்மல் வாட்டரில் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு காய வச்சிருங்க. இந்த மாதிரி செய்யும்போது பாத்திரத்தில் வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக படிகிறது சுத்தமாக இருக்கவே இருக்காது. எவ்வளோ நாளானாலும் சரி நம்ம பாத்திரம் வந்து நல்லா புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும். ஆனால் இதை வந்து நீங்கள் பால் காய்ச்சுற பாத்திரத்தில் செய்யவே கூடாது. ஏன்னா லெமன் இருக்கிறதுனால பால் திரையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம வீட்டில் அப்பளம் வந்து நம்ம பாக்கெட்லேருந்து பிரிச்சுட்டோன்னா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம வந்து வெறுமனே டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா அப்பளம் வந்து டக்குன்னு காஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஆனால் மழை நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த அப்பளம் வந்து நமக்கு டக்குன்னு கெட்டு போயிடும். ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. இது மேலெல்லாம் ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிட்டு நமக்கு வந்து யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வெந்தயம் தான் யூஸ் பண்ண போகிறோம். வெந்தயத்தை கொஞ்சமாக எடுத்து இந்த டப்பாவோட எல்லா கார்னர்லேயுமே நம்ம போட்டு வச்சிடலாம். போட்டுட்டு டப்பாவை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வெந்தயம் போட்டு வச்சோன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது. நம்ம அப்பளம் வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் இருக்க வீட்டில், வயசானவங்க இருக்க வீடுகள்லாம் நம்ம அதிகமாகவே ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுவோம். சுடு தண்ணி ஊற்றுறதுக்கும் இல்லை பால் ஊற்றி வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ட்ராவல் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாஸ்க் நமக்கு ரொம்பவே தேவைப்படும். ஆனால் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் இதில் வந்து சூடு நிற்கும். டைம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக சூடு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் ரொம்ப நேரத்துக்கு நல்ல சூடாகவே இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ளாஸ்கில் பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் ஃப்ளாஸ்க் வரைக்கும் ஊற்றினா போதும், ஃபுல்லாக ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. இப்போது இதை நல்லா மூடிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த தண்ணியை வெளியில் கொட்டிட்டு நம்ம மறுபடியும் இதில் சூடான பால் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பால், டீ, காஃபி எது வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சூடு வந்து எப்போவுமே இருக்கிறத விட ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாரும் என்ன தான் டெய்லியும் சமைச்சாலுமே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழம்புல அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்ல ஒரு சூப்பரான கலரில் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வரவே வராது.
எந்த குழம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த குழம்போட டேஸ்ட்டும் அதை வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறது தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். நீங்கள் வைக்க போகிற குழம்புக்கு எப்போவுமே என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்து தாளிப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்க போகிற வெங்காயத்தில் பாதி அளவுக்கு மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். மீதி பாதியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். கூடவே நீங்கள் குழம்புக்கு சேர்க்க போகிற தக்காளியையும் கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜார்லேயே சேர்த்துருங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ற அவசியம் கிடையாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தக்காளியை நம்ம வந்து அரைச்சிட்டு சேர்க்கும் போது தக்காளியும் நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழம்புக்கும் இந்த தக்காளி வந்து ரொம்ப சூப்பரான கலர் கொடுக்கும். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரணும். இது வதங்க வதங்க கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்க. மசாலா எதுவுமே சேர்க்காம நல்ல சூப்பரான ரெட்டிஷ் கலரில் வந்திருக்கு பாருங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த டைம்ல நீங்கள் சேர்க்க வேண்டிய மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா குழம்புல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். குழம்போட கலருமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் பாட்டில் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி எண்ணெய் பாட்டில், நெய் பாட்டில் எல்லாம் கழுவும் போது பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம அப்படியே ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது அந்த ஸ்க்ரப்பரில் இந்த எண்ணெய் எல்லாமே ஒட்டிட்டு ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம மற்ற பொருட்கள் கழுவும் போதும் அதுலேயும் எண்ணெய் பிசுக்காயிரும். அது மட்டும் இல்லாமல் இதை கழுவும் போது சிங்க்குமே ஃபுல்லாகவே எண்ணெய் பிசுக்காயிரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம சிங்க்லேயோ இல்லை ஸ்க்ரப்பர்லேயோ கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லாத அளவுக்கு இதை ரொம்ப ஈஸியாக ஒரே நிமிஷத்தில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு தான் எடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் வந்து மைதா, கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து எண்ணெய் பாட்டிலுக்குள்ளே போட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த கோதுமை மாவு வந்து எண்ணெய் பாட்டிலுக்குள்ளே ஒட்டியிருக்க எண்ணெய் எல்லாத்தையும் ஃபுல்லாக உறிஞ்சிரும். இப்போ கை வச்சு இந்த மாவை பாட்டிலோட எல்லா பக்கத்துலேயும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்க, பாட்டிலில் ஒட்டியிருக்க எண்ணெய் எல்லாமே இந்த மாவோட சேர்ந்துருச்சு. பாட்டிலில் கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லை. இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். சைட்லேயும் இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு எல்லா மாவையும் வெளியில் எடுத்துருங்க. இப்போ பாருங்க, இதில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இல்லை. இப்போ இதை வந்து நீங்கள் எப்பவும் போல் பாத்திரம் தேய்க்கிற சோப் போட்டு நல்லா கழுவிடுங்க. அவ்வளோதான், ஒரே நிமிஷத்தில் எண்ணெய் பாட்டில் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.